அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லாஹ்வை அறியாமல் பலரும் தத்தம் வாணாலை வீணாக்கி விடுகின்றனர். படிக்கின்றனர், சாப்பிடுகின்றனர், தொழில் செய்கின்றனர். இப்படியே ஒவ்வொரு நாளும் கடந்து விடுகின்றது. இதற்கிடையே தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மற்ற மற்ற பிரச்சனைகள் என நாட்கள் கடந்து விடுகின்றது. இப்படி ஒவ்வொரு சாராரும் அன்றாட பிரச்சனைகளில் மூழ்கி அவ்வவற்றில் அன்றாடம் பொழுதை வீணாக கழித்து விடுகின்றனர். ஆக உலக சம்சார வாழ்வில் பலரும் தத்தம் வாணாலை வீணடித்து விடுகின்றனர். நம்மை படைத்த இறைவனான அல்லாஹ்வை அறியத்தானே வேண்டும். அவனை அறிவதுதானே ஈமான், நம்பிக்கை. அவனை அறியாமல் எப்படி வாழ்வது? உலகில் அதனை விட முக்கிய விஷயம் வேறு என்ன உள்ளது? அல்லாஹ்வை அறியத்தானே நாம் இவ்வுலகிற்கு வந்துள்ளோம். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.